முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேல நீங்க எந்த டிவி வாங்குனீங்கனாலும் நம்மளுடைய ஃபாலோவர் நீங்க இங்க வந்து தாராளமா சார் இந்த டவர் பாரை கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகலாம். கமெண்ட்ல பாத்தீங்கன்னா வந்து சிஜே ஸ்மார்ட்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுல நாங்க வந்து பெஸ்டா ஒரு ஆளை வந்து சூஸ் பண்ணி ஸோ இந்த டிவி வந்து கிவ்வே வந்து கொடுக்க போறோம்.
இந்த டிவி நம்ம சമ്മാനமா கொடுக்க போறேன்.
உங்க வீட்டுல பழைய டிவி இருக்கு, அந்த பாக்ஸ் டிவி இருக்கு, இல்ல ஸ்மார்ட் டிவி இருக்கு, எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க. ஆயிரம் ரூபாயில இருந்து உங்களுக்கு டென் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சுக்கு எடுத்துக்கிறாங்க.
வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் ரேட் இருக்கு. அல்ல உங்களுக்கு இந்த பழைய டிவி ரிப்பேர் பண்ணணுமா, அதுவும் ഇവിടെ സൗകര്യം இருக்கு. நம்ம பேரு சிஜே ஸ்மார்ட்.
ஓகேங்க,
നമ്മളുടെ ഹ്യൂറിക്സ് ഗൂഗിൾ ടി വി ആണ് നമ്മളുടെ എല്ലാം எல்லாமே கூகுள் டிவி தான்.
உங்ககிட்ட இருக்குது கூகுள் டிவி, ஸ்மார்ட் டிவியை விட அப்டேட்டா வச்சிருக்கீங்க.
ஆ ஹை அப்டேட் ആണ് ஹையர் எண்ட் டிவி.
ஆல்ரெடி கேரளால நைன்டீன் பிரான்ச் இருக்கு.
കേരളയിൽ നമുക്ക് நைன்டீன் பிரான்ச் இருக்கு. നമ്മള് ഇവിടെ തമിഴ്നാട്ടിൽ ഫസ്റ്റ് ബ്രാഞ്ച്.
ஓகே, அவ்வளோ டிவிஸ் வந்து இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல இருந்து ஹண்ட்ரட் இன்ச் வரைக்கும் வந்து டெமோக்கு வந்து வச்சிருக்காங்க.
അതെ, നമ്മളുടെ ഗൂഗിളിന്റെ എഴുപത്തഞ്ച് ഇഞ്ച് ടി വി, ഇത് എൺപത്തഞ്ച് ഇഞ്ച് ടി വി, എല്ലാമേ ഗൂഗിൾ ടി വി தான்.
எழுபத்தஞ்சு, இங்க பாருங்க, எண்பத்தஞ்சு.
Made in India Google T V.
Okay, so Indian பிராண்டுங்க. உங்க கையில ஐம்பது லட்ச ரூபா இருந்துச்சுன்னா தாராளமா வாங்க, பிரான்ச்சைஸ் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. கூகுள் டிவினால என்ன ஸ்பெஷல்னா ஆட்டோ அப்டேட் ஆகிக்கிறோம். முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து ஸ்டார்டிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பிளஸ் வந்து ஒன் இயர்ல இருந்து ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி இருக்கு. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து நம்ம கிவ்அவே கொடுக்க போறோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சிஜே ஸ்மார்ட்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய ஃபாலோவருக்கு உங்களுக்காக பாத்தீங்கன்னா வந்து கிவ்அவே கொடுக்க போறாங்க. ஸோ ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, இங்க யார் வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து கிவ்அவே இருக்கு. வீடியோ மட்டும் ஃபுல்லா பாருங்க, டீட்டெயில் சொல்றேன், சரிங்களா? ஸோ என் கையில பாத்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு பெரிய சவுண்ட் பார் இருக்கு. பிளஸ் பாத்தீங்கன்னா சார் கையில பாத்தீங்கன்னா வந்து டிவி இருக்கு. இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா கிவ்அவே கொடுக்க போறோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்துல இருக்காங்க. விஓசி கிரவுண்டுக்கு பேக் சைட்ல இருக்கும். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
Hi, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கீங்க சார்.
எஸ்,
ஸோ தமிழ்நாடுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்திருக்கீங்க.
അതെ അതെ.
உங்களுடைய பிரான்ச் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கேரளால நைன்டீன் பிரான்ச் இருக்கு.
കേരളയിൽ നമുക്ക് நைன்டீன் பிரான்ச் இருக்கு. നമ്മള് ഇവിടെ തമിഴ്നാട്ടിൽ ഫസ്റ്റ് ബ്രാഞ്ച്.
ஓகே,
நம்ம பேரு சிஜே ஸ்மார்ட்.
ஓகேங்க,
നമ്മളുടെ ഹ്യൂറിക്സ് ഗൂഗിൾ ടി വി ആണ് നമ്മളുടെ എല്ലാം எல்லாமே கூகுள் டிவி தான்.
உங்ககிட்ட இருக்குது கூகுள் டிவி, ஸ்மார்ட் டிவியை விட அப்டேட்டா வச்சிருக்கீங்க.
ஆ ஹை அப்டேட் ആണ് higher end T V, Google T V.
okay Okay,
Normally എല്ലാവർക്കും ഇപ്പൊ സ്മാർട്ട് ടിവിയോ എൽ ഇ ഡി ടിവിയോ இருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
அதுக்குமே ஹையர் டிவி தான் Google TV.
Google TV.
Google டிவியில நமக்கு Bluetooth five point O Bluetooth இருக்கு.
okay, ம்,
അതുപോലെ തന്നെ നമുക്ക് ഡോൾബി ഓഡിയോ, ഡോൾബി വിഷൻ தான்.
ஓகே
റിമോട്ട് ഇല്ലാതെ വരെ നമുക്ക് ടി വി ഓപ്പറേറ്റ് பண்ண முடியும்.
ஓகே,
ഓക്കെ, അത് மட்டுമല്ല, പരസ്യം ഉണ്ടാവില്ല, ആഡ്സ് ബ്ലോട്ട് വെയർ ഒന്നുമേ ഉണ്ടാവില്ല.
ஆ ஆ ஓகே,
അപ്പോ ലാഗ് ഇല്ലാതെ എല്ലാ അപ്ഡേറ്റ്സും இந்த ഗൂഗിൾ ടി വിയിൽ കിടക്കും കിടക്കും.
ஆ கிடைக்கும். ஓகே, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ டாப் பிராண்டெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, சரிங்களா?
അതെ
நேம் சொல்ல விரும்பல. அந்த பிராண்டுக்கு ஈக்குவலான டிவி வச்சிருக்காங்க. பிளஸ் ஹண்ட்ரட் இன்ச்லேயே வச்சிருக்காங்க. அப்படியே திரும்பி பாருங்க, அங்க பாருங்க, ஹண்ட்ரட் இன்ச்லேயே பார்த்தீங்கன்னா வந்து டெமோக்கு வச்சிருக்காங்க.
അതെ,
நீங்க எங்க போனீங்கனாலும் ஹண்ட்ரட் இன்ச் டிவி பார்த்தீங்கன்னா டெமோக்கே இருக்காது. நீங்க ஆர்டர் பண்ணாதான் கிடைக்கும். ஆனா இங்க வந்து டெமோக்கே வந்து வச்சிருக்காங்க.
ഡെമോ അല്ല, ഹൺഡ്രഡ് ഇഞ്ച് ടി വി ഒരുപാട് നമ്മുടെ ഗോഡൌൺ സ്റ്റോക്ക് ഇருக்கு.
ரெடி இருக்கு, ரெடி இருக்கு.
നമ്മൾ ലൈവ് സ്റ്റോക്ക് ഇവിടെ തന്നെ നമുക്കൊരു ഇരുപത് ഹൺഡ്രഡ് ഇഞ്ച് ടി വി ഇருக்கு.
ஓகே ஓகே,
ഇത് കണ്ടോ, ഇത് എഴുപത്തഞ്ച് ഇഞ്ച് ടി വി. ഇത് നമ്മളുടെ ഗൂഗിളിന്റെ എഴുപത്തഞ്ച് ഇഞ്ച് ടി വി, ഇത് എൺപത്തഞ്ച് ഇഞ്ച് ടി വി, എല്ലാമേ ഗൂഗിൾ ടി വി താ.
எழுபத்தஞ்சு அஞ்சு. இங்க பாருங்க, எண்பத்தஞ்சு. ஓகே,
അപ്പൊ എല്ലാ ഗൂഗിൾ ടി വിയും നമ്മളുടെ തന്നെ ഓൺ ഗൂഗിൾ ടി വി, ഹ്യൂറിക്സിന്റെ Google T V, made in India Google T V.
made in India. Okay, so Indian பிராண்டுங்க, நம்மளுடைய பிராண்டு.
അതെ നമ്മൾ അതെ നമ്മൾ ഒരു വർഷം തുടങ്ങി നാല് വർഷം വരെ വാറണ്ടി ഒക്കെ കിടക്കും.
ஓகே
നമ്മൾ എടുക്കുന്ന ടി വിക്ക് നമ്മൾ മുപ്പത്തിരണ്ട് ഇഞ്ചിന് മേലെ നമ്മൾ இந்த ടവർ സ്പീക്കർ എൺപത് what tower speaker നമ്മൾ ഫ്രീ ആ കൊടുക്ക പോണേ.
ஓகே, இங்க பாருங்க. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேல நீங்க எந்த டிவி வாங்குனீங்கனாலும் நம்மளுடைய ஃபாலோவர் நீங்க இங்க வந்து தாராளமா சார் இந்த டவர் பாரை கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகலாம். Forty three inch, fifty inch, fifty ஃபைவ்னு சொல்லி உங்களை ஹண்ட்ரட் இன்ச் வரைக்கும் நீங்க எந்த டிவி வாங்குனீங்கனாலும் தாராளமா இந்த சவுண்ட் பார் வந்து எடுத்துட்டு போகலாம். பிராண்டட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து கிவ்வே கொடுக்க போறோம் சொன்னோம். கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து சிஜே ஸ்மார்ட்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுல நாங்கள் வந்து பெஸ்ட்டாக ஒரு ஆளை வந்து சூஸ் பண்ணி ஸோ இந்த டிவி வந்து கிவ்வே வந்து கொடுக்க போறோம்.
இந்த டி வி நம்ம സമ്മാനമാ കൊടുക്ക പോറേ.
சரிங்களா? ஸோ இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் பார்த்தீங்கன்னா விஓசி கிரவுண்டுக்கு பேக் சைடில் இருக்கு. மிகப்பெரிய ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர்ல டிவிக்கு இவ்வளோ பெரிய ஷோரூம் வந்து நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ഇല്ല ഇല്ല, യെസ് യെസ്,
ரொம்ப பெருசா இருக்கு. ஏன்னா வந்தீங்கன்னா அவ்வளோ டிவிஸ் வந்து இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல இருந்து ஹண்ட்ரட் இன்ச் வரைக்கும் வந்து டெமோக்கு வந்து வச்சிருக்காங்க.
അതെ
ஸோ இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் பிரான்ச்சா கொண்டு வந்திருக்கீங்க.
ഫസ്റ്റ് ബ്രാഞ്ചോ?
ஸோ அடுத்தடுத்த பிரான்ச் எல்லாம் அடுத்து கொண்டு வர போறீங்களா?
ഇല്ല, നമ്മൾ ഫ്രാഞ്ചൈസി, നമുക്ക് franchise ആവശ്യം இருக்கு.
Okay okay
അതായത് ഉങ്ങളുടെ കൈവശം ഫിഫ്റ്റി ലാക്സ് ബഡ്ജറ്റ് இருந்தா നിങ്ങൾ നേരെ നമ്മൾ കോൺടാക്ട് பண்ண.
okay
കേരളത്തിൽ നമ്മൾ ഓൾറെഡി നമ്മൾ ഓൺ ഷോപ്പ് தான்.
okay franchise கொடுக்க போறீங்க.
തമിഴ്നാട്ടിലെ എല്ലാ ഫ്രാഞ്ചൈസിയും നമുക്ക് കൊടുக்க പോறேன். ആ ഫ്രാഞ്ചൈസി കൊടുக்க പോறேன்.
உங்க கையில் ஐம்பது லட்ச ரூபா இருந்துச்சுன்னா தாராளமாக வாங்க, ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஸோ டேரெக்டாக வந்து இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
അതെ
இவங்களுடைய ஷாப்புக்கே வந்து வந்து நீங்கள் டெமோ எல்லாம் பார்த்துட்டு ஸோ வந்து இங்கே சூஸ் பண்ணிக்கலாம்.
അതെ, അത് അത് மட்டும் இல்ல, உങ്ങളുടെ കൈവശം പഴയ ടി വി இருந்தா നമ്മളിവിടെ എക്സ്ചേഞ്ച് റേറ്റ് கிடைக்கும்.
ஓகே Okay ஆ ஆ
Exchange T V exchange rate கிடைக்கும். അത് மட்டுமല്ല, உങ്ങളുടെ പഴയ ടി വി ഇങ്ങ സർവീസും கிடைக்கும். രണ്ട് ഓപ്ഷൻ ഉണ്ട്, രണ്ട് ഓപ്ഷൻ ഉണ്ട്.
சார் என்ன சார் சொல்றீங்க? அதாவது உங்க வீட்டுல பழைய டிவி இருக்கு, அந்த பாக்ஸ் டிவி இருக்கு, இல்ல ஸ்மார்ட் டிவி இருக்கு, எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க. ஆயிரம் ரூபாயில இருந்து உங்களுக்கு டென் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சுக்கு எடுத்துக்கிறாங்க.
வரைக்கும் എക്സ്ചേഞ്ച് റേറ്റ് இருக்கு. അല്ല, உங்களுக்கு இந்த പഴയ ടി വി റിപ്പയർ பண்ணணுமா, അതും ഇവിടെ സൗകര്യം இருக்கு.
உங்ககிட்ட வாங்காத டிவி இருந்தாலும் கொண்டு வரலாமா?
സോണി, എൽ ജി എന്താവത് ടി വി നിങ്ങൾ കൊണ്ടുപോകാൻ നിങ്ങൾക്ക് റിപ്പയറിന് വേണമെന്നാ അതും നമ്മളുടെ ഇവിടെ സൗകര്യം இருக்கு.
ஆ இங்கே வந்து சர்வீஸ் பண்ணி தர்றாங்க. வெளியில வந்து மற்ற இடத்துக்கு கொண்டு போக தேவையில்ல. நாலஞ்சு நாள் வந்து உங்களுக்கு வெயிட் பண்ண வச்சிருவாங்க. இல்லைன்னா ஒன் மந்த் கூட தூக்கி ஓரமா போட்டுருவாங்க, ஒண்ணுமே தெரியாது. இங்க நீங்க டேரக்டா போ கொண்டு வாங்க. எந்த பிராண்டா இருந்தாலும் உங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. சரிங்களா?
ഓക്കെ,
என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து சிப் லெவல் வரைக்கும், போர்டு லெவல் வரைக்கும் எல்லா சர்வீஸ் வந்து இங்க வந்து available இருக்கு.
അതെ അതെ, we are we are T V specialist.
கண்டிப்பா. ஏன்னா வந்து நைன்டீன் பிரான்ச் ஓபன் பண்ணிருக்காங்க. எவ்வளவு சீனியர்ன்ற சொல்லி பாத்துக்கங்க.
അതെ അതെ,
சரிங்களா? ஸோ இப்போ நம்மகிட்ட இருக்க டிவியோட குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குங்கிறது?
നമ്മുടെ ടി വി എല്ലാം high end Google T V தான், ഫ്രെയിംലെസ് ടി V தான்.
Okay okay
അതിൽ നമ്മൾ ഡോൾബി വിഷൻ தான் എല്ലാ ടി വികൾക്കും. അപ്പൊ അത് അത് അത്രയും quality T V, high end T V, high end Google T V, വെറും ടി വി അല്ല, ഗൂഗിൾ ടി വി.
okay high end. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு என்ன அப்டேட் இருக்கோ இருக்கும். ஒரு டூ தௌசண்ட் உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வரும்போது ஆட்டோ அப்டேட் ஆகிக்கிறோம்.
അതെ, auto update, already auto update தான்.
ஆட்டோ அப்டேட் கூகுள் டிவினால என்ன ஸ்பெஷல்னா ஆட்டோ அப்டேட் ஆகிக்கிறோம். அப்போ இருக்கிற உங்களுக்கு சி அந்த என்ன ஒரு சீரிஸ் போதோ அதை வந்து அப்டேட் ஆகிக்கிறோம்.
അതെ, ഇപ്പൊ നമ്മൾ എന്താ ഏതാവത് പ്രോഗ്രാം പാത്തീங்கன்னா നമ്മൾ പോസ്റ്റ് ചെയ്ത് വെച്ച് നമുക്കത് റെസ്യൂം ചെയ്യാം.
ஓகே ஓகே ஆ ஓகே ஓகே ஆ T okay ஓகே ஓகே
ഗൂഗിൾ ടി വിയിൽ மட்டும்தான் റെസ്യൂം ചെയ്യാൻ സാധിക്കും. ഇപ്പൊ ഏതാവത് ഉங்க ടി വിയിലെ ഇപ്പൊ നമ്മൾ O T T contents, നമ്മൾ ஏதாவது போஸ்ட் ചെയ്ത് വെച്ചിരുന്നാൽ അത് നമുക്ക് ഓട്ടോമാറ്റിക്കലി നമ്മുടെ ഹോം ബട്ടണിൽ അത് വന്നിട്ടിരിക്കും.
ஆமாம் ஆ ஓகே ஓகே ஓகே
അത് നമുക്ക് പ്ലേ பண்ணி ബാക്കി കാണാം.
பார்த்துக்கலாம்.
ആ
ஸோ திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு அதில் வந்து பார்க்க தேவையில்லைங்க. கூகுள் டிவியில் தான் ப்ளஸ் அதிகமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிடி வந்து நிறைய வந்துருச்சு. புது படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒன் வீக்லேயே ஓடிடியில் வந்துருது, சரிங்களா?
അതെ അതെ അതെ
அப்போ டிவியில் வந்து நல்ல ஒரு தேட்டர் மாதிரி ஒரு டால்பி இதில் வந்து பார்ப்பாங்க வீட்டில்.
ഓക്കെ
அப்படின்றப்போ வந்து அப்டேட்டடாக இருந்தால் தான் ஒரு இரிட்டேட்டிங் இல்லாமல் இருக்கும் நம்மளுக்கு.
അതെ അതെ
டக்குன்னு இப்போ பார்க்குறோம், இல்லை வந்து ஒரு லஞ்சு சாப்பிட்டுட்டு பார்த்துக்கலான்ட்டு ப்ளே இது பண்ணுவோம், நைட்டு ஸ்லீப்பிங் வரும், தூங்கிட்டு காலையில் பார்க்கலான்னு இருப்போம்.
അതെ അതെ അതെ
அப்போ திரும்ப நம்ம வந்து ஓட்டி விட தேவையில்லை, அப்படியே வந்து பஸ் திரும்ப வந்து ப்ளே ஈஸியாக இருக்கு.
അതെ അതെ നമ്മുടെ അയ്യാ ഓൺലൈൻ റേറ്റിനേക്കാളും കുറവ് தான் നമ്മുടെ ടി വികൾ. പതിനൊന്ന് തൊള്ളായിരത്തി തൊണ്ണൂറ്റൊമ്പത് നമ്മുടെ T V, Google T V ഇങ്ങ സ്റ്റാർട്ട് ആയിരിക്കും.
okay ஸ்டார்டிங்கு ஓகே முப்பத்தி ரெண்டு இன்ச்சுங்க, சரிங்களா?
അതെ അതെ
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பதினொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து ஸ்டார்டிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒன் இயர்லேருந்து ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வாரண்டி இருக்கு.
അതെ അതെ അതെ
ஸோ வாரண்டி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டிவி நீங்கள் லைவாக வாங்க, டெமோ பாருங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டே இருக்காங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி எவ்வளோ டேஸ்?
ഓപ്പൺ பண்ணி നമ്മൾ ഒരു ടെൻ ഡേയ്സ് ആയിരിക്കും.
டென் டேஸ் ஆகுது.
അതെ അതെ
ஓகே, நம்ம கோயம்புத்தூர்ல இருக்க கஸ்டமர்ஸ் சீக்கிரமா வந்து பாருங்க, சரிங்களா? ஏன்னா வந்து நிறைய டிவி இப்போ ரெடி ஸ்டாக் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா டிவி டெமோ பார்த்துட்டு அப்படியே எடுத்துட்டே போயிடலாம்.
അതെ
இப்போ இன்ஸ்டலேஷன்லாம் நீங்க எப்படி பண்ணுவீங்க?
അതെല്ലാം നമുക്ക് ചെയ്തു കൊടുക്കാം.
செய்து கொடுக்கலாம்.
യാ
ஓகே ஓகே. இப்போ ஷிப்பிங் எல்லாமே இருக்கு.
എല്ലാമേ നമുക്ക് ചെയ്യാം. സർവീസും നമ്മൾ தான் നോക്കുന്നത്.
ஓகே ஓகே. ஏன்னா வந்து இப்போ கோயம்புத்தூர்ல வீடியோ எடுக்கிறோம், நியர்பை ஈரோடு, சேலம், இல்லை வந்து சென்னையிலேருந்து இங்கேருந்து சென்ட் பண்ணிடுவீங்க.
ഉം ഉം ഇല്ല, അതൊക്കെ നമുക്ക് നോക്കാം, കുഴപ്പമില്ല. ഇല്ല, നിങ്ങൾ ഡയറക്റ്റ്ലി നമ്മൾ ഷോപ്പിക്ക് വാങ്ങോ.
Okay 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 okay. So டேரெக்டாக நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. மற்ற டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கங்க. மெயினாக இந்த வீடியோ ஒரு லைக் அண்ட் கமெண்ட் சிஜே ஸ்மார்ட்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து கிவ்வே கொடுத்துடலாங்க. பாருங்க, டிவி ரெடியாக இருக்குது. மற்றபடி நீங்கள் டிவி இங்கே வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேலே, அதாவது நாற்பத்தி மூணு இன்ச்சில் இருந்து நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா தாராளமாக இவ்வளோ பெரிய சவுண்ட் பார் சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து உங்களுக்கு லைட்டோட செமையாக இருக்கு. போட்டு காமிக்கிறீங்க பாருங்க.
എൺപത് what tower speaker ഇത്.
ஓகே, எண்பது வாட்ஸ் தான். இங்கே பாருங்க, அப்படியே போட்டு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. போட்டாலே வந்து அப்படியே லைட்டெல்லாம் எரியுதுங்க பாருங்க. ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கு, செம்மையா இருக்குங்க. வாங்க, நல்லா தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து டிவியும் ஸ்பீக்கரும் எடுத்து போய் ஜம்முன்னு படத்தை பாருங்க, சரிங்களா? சரி, இதுக்கு மேலே டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளே நம்பர் கான்டாக்ட் பண்ணி வந்துருங்க. இன்னொரு இம்பார்ட்டன் Tamil Vlogger. பாய்.